கிருபை கொடுத்துட்டு அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரை துடைக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய இருதயங்களை சமாதானத்தை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்துக்கு பதிலை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. வியாதிகளிலிருந்து விடுதலை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை நீர் நடத்தி கொண்டு போகிற போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஏசப்பா, இன்னைக்கு நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப குறிப்புக்கும் என் தேவன் பதிலை தரும்படியாக ஜெபிக்கிறேன். என் தேவன் அதிசயங்களை செய்வீராக ஆண்டவரே. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை தருவீராக ஆண்டவரே. ஏசப்பா, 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 ஏசப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையா ராஜா. எத்தனை பேர், எத்தனை பேர், எத்தனை பேர் அப்பா ஒவ்வொரு நாளும் விபத்து நிமித்தம் மரித்து போகிறாங்க ஆண்டவரே. உடல்நிலை பாதிக்கப்பட்டு மரித்து போகிறாங்க ஆண்டவரே. இயேசுப்பா, உம்மை அறியாமல் எத்தனை பேர் அப்பா மரித்து போகிறாங்க ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே சுயநலமாக வாழாதபடி இயேசப்பா நாங்கள் பொதுநலமாக வாழ, பிறருக்காக ஜெபிக்க, பிறருக்காக உதவ, பிறருக்காண்டு உமது அன்பை பற்றி சொல்ல எங்களை வழிநடத்தி செல்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க. எங்கள் பிள்ளைங்க தோற்று போகக்கூடாது. எங்கள் பிள்ளைங்க வெட்கப்பட்டு போகக்கூடாது. எங்கள் பிள்ளைங்க சாபம் அடையக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. மனம் இறங்குண்டாடி, மனம் இறங்குண்டாடி, மனம் இறங்குண்டாடி. உதவின் கரங்களை, உதவின் கரங்களை எங்கள் பிள்ளைகள் மீது இறக்குங்க ஆண்டவரே. அப்பா எத்தனை பேர் கடன் பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. எத்தனை பேர் இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. எத்தனை பேர் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. எத்தனை பேர் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ராஜா. இந்த இரவு வேளை அப்பா கடன் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கான ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எந்த விடுதலை தருவீராக ஆண்டவரே. எப்படியாவது விடுதலை கொடுங்க ஆண்டவரே. எவ்வளவோ போராடி கொண்டு இருக்கிறாங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியலையே தகப்பனே. எதிர்காலம் ஃபுல்லாக இப்படியே போயிருமா, என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போயிருமா என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் என் தேவன் திறந்த வாசலை ஏற்படுத்தி கொடுப்பீராக. கடன் பிரச்சனை அடைய கிருபை செய்வீராக. உதவியின் கரங்களை நீட்டுவீராக ஆண்டவரே. எந்த எல்லா வழிகளும் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட நேரத்தில் என் தேவன் கதவுகளை திறந்து கொடுப்பீராக ஆண்டவரே. மோசேக்கு செங்கடலை பிளந்து கொடுத்த போல ஏசப்பா அந்த கடன் பிரச்சனை என்ன விடுதலை தருவீராக ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனை அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. பிள்ளைகள் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா எவ்வளோ நாள் இந்த கடனோடு போராட முடியும், எவ்வளோ நாள் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் ஆண்டவரே. ஏசப்பா மன இறங்கும், உங்கள் பிள்ளைகளுக்காக மன இறங்கும் ஆண்டவரே. ஒரு விசை தகப்பனே ஏசப்பா அந்த கடன், இந்த கடன், இந்த கடன் வேண்டாம் ஆண்டவரே. நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. நிம்மதியான வாழ்க்கையை தாங்க ஏசப்பா. அப்பா நாங்கள் இந்த உலகத்தில் போராட முடியல டாடி. ஏசப்பா நீங்கள் அப்பா ஸ்தோத்திரம் எங்கள் மீது இறக்கம் வைங்க ஆண்டவரே. உங்கள் அன்பு போல் நாங்கள் பிறருக்கு அன்பு செலுத்தணும் ஆண்டவரே. எங்கள் அப்பா ஸ்தோத்திரம் எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற பாரங்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்க மன அழுத்தங்களிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. நிம்மதியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா எப்படி நடக்க வேண்டும், எப்படி இந்த உலகத்தில் போராட வேண்டும் என்பதை நீ கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா அதே போல் சமாதானம் இல்லாமல் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா குடும்பத்தில் சமாதானம் இல்லையாப்பா, குடும்பத்தில் தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத எரிச்சல்கள் அப்பா, காரணம் இல்லாத அப்பா ஸ்தோத்திர சண்டைகள் நிமித்தம் குடும்பங்கள் பிளவுபடுகிறது ஆண்டவரே. இந்த மொபைல் ஃபோன் நிமித்தம் தகப்பனே எத்தனை குடும்பங்கள் பிளவுபடுகிறது ஆண்டவரே. ஏசப்பா எங்களுக்கு சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. நாங்கள் செய்த பாவங்களை மன்னிங்க ராஜா, நாங்கள் செய்த அக்கிரமங்களை மன்னிங்க ராஜா. என் தேவன் எங்கள் குடும்பங்களுக்கு சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. ஏசப்பா சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. உண்மையான அன்பை நாங்கள் செலுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஞானத்தை தருவீராக ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை உங்கள் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. ஏசப்பா அதை எப்படி படிக்க வேண்டும், எப்படி ஞானமாக இருக்க வேண்டும், எப்படி வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பதை நீர் கற்றுக் கொடுங்க டாடி. உங்கள் சமூகத்தில் எங்கள் பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா மனம் இறங்கும், ஏசப்பா மனம் இறங்கும், எங்கள் பிள்ளைகளுக்காக நீர் மனம் இறங்கும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஸ்தோத்திர. கீழ்ப்படிந்து நடக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா ராஜேந்திரன் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ராஜேந்திரன் பிரதற்கான சமூகத்தில் வருகிற ராஜா ஏசப்பா குடும்பத்தில் ஆசீர்வதிங்க அப்பா, தேவையை சந்திங்க ராஜா, பிள்ளையோட எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க அப்பா, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. போக்கில் வரத்தில் இந்த கரம் கூட இருப்பதாக ஆண்டவரே. சூழ்நிலைகளை மாற்றி தருவீராக ஆண்டவரா அப்பா. ஹல்லேலூயா. நீ அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஏசப்பா அதே போல வியாதியோடு இருக்கிறாங்க தகப்பனே, பிரதர் வல்லரசு தகப்பனே, அந்த பிரதருக்காக நீண்ட காலமாக ஜெபித்துட்டு வருகிறோம். என் தேவன் உங்களால் சுகத்தை தந்தீர், உமக்கு நன்றி. இன்னும் முற்றிலுமான சுகத்தை தருவீராக. இந்த ஹெச்ஐவி பிரச்சனையிலிருந்து மனிதனால் கூடாதது என் தேவனால் கூடும். இயேசுவின் நாமத்திலே சுகம் தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். அந்த பிரதர் கூடிய சீக்கிரத்தில் சாட்சி சொல்லத்தக்க என் தேவன் பலத்த கிரிகளை பலத்த அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. சோர்ந்து போகாதபடி அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. நாங்களும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்தில் அந்த ஹெச்ஐவியிலிருந்து என் தேவன் சுகத்தை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. நல்ல ரிசல்ட்டை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவன் பலத்த கிரியில் அந்த பிரதர் வாழ்க்கையில செய்வீராக அப்பா. அப்பா பயந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. என்ன ஆகுமோ யாது ஆகுமோ என்று பயந்து கொண்டு இருக்கிற அந்த பிரதர் உள்ளத்துல என் தேவன் வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுவீராக ஆண்டவரே. சுகத்தை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. ஏசப்பா விசுவாச வார்த்தையோடு அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. வேதவசனத்தை பிடித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க அப்பா. நீர் சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக. சுகத்தை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உங்க பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. அப்பா உண்மை நம்பி வந்தால் நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம் ஆண்டவரே. நீர் எங்களை வெட்கப்படுத்த மாட்டேங்க டாடி. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து நடத்தி கொண்டு இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீர் உமது கரங்களை எங்களை தாங்கி கொண்டு இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏசப்பா எத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மனம் உடைந்து போன நேரத்தில் என் தேவன் கரங்களை பிடித்து நடத்தி கொண்டு இருக்கிறேன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் நாங்கள் நடக்கக்கூடிய தூரங்கள் அநேக தூரம் ஆண்டவரே. என் தேவன் எல்லா கரங்க எல்லா பாதைகளையும் எல்லா ஆண்டவரே கரடுமுரடான பாதையிலையும் என் தேவன் எங்களை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் அதிக நேரம் ஜெபிக்கணும் டாடி. ஜெபிக்கிற உள்ளத்தை தாங்க ஆண்டவரே. மொபைல் ஃபோனுக்கும் டிவிக்கும் ஆண்டவரே பேச்சு பக்கத்து வீடுகளில் பேச்சுகளுக்கும் எங்கள் நேரத்தை செலவழிக்காதபடி என் தேவன் அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாரத்தை தாங்க ஏசப்பா, ஏசப்பா பாரத்தை தாங்க ஆண்டவரே, ஏசப்பா பாரத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகி அப்பா ஸ்தோத்திரம் என்ன நடக்கு என்று எங்களுக்கு தெரியவில்லை ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் ஜெபத்தில் அதிக நேரம் ஒதுக்க முடியல ஆண்டவரே. என்னுடைய மூளை என்னுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் மனசு ஏசப்பா அந்த ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்க மாட்டேங்க ஆண்டவரே. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க, ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையை உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. அதிக நேரம் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க டேடி. அதிக நேரம் துதிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க டேடி. வேதத்தை வாசிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வேதத்தை தியானிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. என் தேவன் எங்களை வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. என் கூட லைவ்ல ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காண்டு ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற சாபங்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பாப்பா ஸ்தோத்திர கொலப்படிகள் என் தேவன் விடுதலை தருவீராக ஆண்டவரே. என் தேவன் விடுதலை தருவீராக ஆண்டவரே. எத்தனை குடும்பங்கள் கலங்கி கொண்டிருக்கிறாங்க, எத்தனை குடும்பங்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் தரித்திரமா இருக்கிறது ராஜா. ஏசப்பா அவங்க ஜெபத்துல அப்பா ஸ்தோத்திரம் ஒரு நாள் கூட குறைவு படலை ஆண்டவரே. வேத வாசிப்புல குறைவு படலை ஆண்டவரே. அந்த குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே, குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. என் தேவன் மனம் இறங்குவீராக ஆண்டவரே. ஆசீர்வாதம் இல்லாத வீடுகள் ஆசீர்வாதத்தை ஊற்றுவீராக ஆண்டவரே. வல்லமை இல்லாத வீடுகளை வல்லமையை ஊற்றுவீராக ஆண்டவரே. தரித்திரத்துள்ள வீடை என் தேவன் ஐஸ்வர்ய வீடை மாற்றுவீராக ஆண்டவரே. ஜெபத்துல வளர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நீர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்துல நீர் அற்புதங்களை செய்வீராக அப்பா. இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். இன்னும் வரும் காலங்களை தகப்பனே நாங்கள் அதிக நேரம் ஜெபிக்கணும் நாடி எங்களை நீர் வழி நடத்தி செல்லுங்கப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் சமூகத்தை தருகிற ஆண்டவரே, செய்கிற ஊழியத்தை உண்மையாக செய்ய, நேர்த்தியாக செய்ய அப்பா, மன இரக்கத்தோடு செய்ய நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஊழியத்தில் நிறைய அப்பா ஸ்தோத்திரம் தேவைகள் இருக்கும், எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் மிஷினரி ஊழியத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா தியாகம் செஞ்சு ஊழியம் செஞ்சுட்டு இருக்க அவங்க குடும்பத்தை பாருங்க ஆண்டவரே, அவங்க பெற்றோரை பாருங்க ஆண்டவரே, அவரோட குழந்தைகளை பாருங்க ஆண்டவரே. தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. என் தேவன் அப்பா எதற்காக அந்த மிஷினரி ஊழியத்தை அவங்களை கொண்டு போனீங்களோ அது நிறைவேற நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. தேவைகள் ஆயிரம் இருக்கும் ராஜா, எல்லாத்தையும் நீர் பொறுப்பெடுத்துங்க, எல்லாத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக்கோங்க ஆண்டவரே. ஏசப்பா பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு சண்டை வராதபடி ஊழியத்தில் அப்பா ஸ்தோத்திரம் நீர் வல்லமையா வெளிப்படுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் அப்படியே செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி. நீர் அப்படியே செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி ராஜா. ஹல்லேலூயா. எங்க பிள்ளைங்க வெக்கப்படாதபடி நீர் வழி நடத்தி செல்லுங்க, சோர்ந்து போகாதபடி நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் லைவ்ல ஜெபக்குறி அனுப்பின ஒவ்வொருத்தருக்காண்டி ஜெபிக்கிற ஆண்டவரே.
சிலர் கடன் பிரச்சனையோடு இருக்காங்க, சிலர் சொந்த வீடு இல்லை, சிலருக்கு குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. சிஸ்டர் அப்பா ஸ்தோத்திரம், கையில் வெளியே நினைக்கிறேன் இசா பதினாலு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருக்காங்க தகப்பனே. இந்த நேரத்தில் தகப்பனே மன இறங்குண்டாடி அப்பா எங்கள் ஜெபத்தில் அற்புதம் நடக்க வேணும் ஆண்டவரே. இசப்பா கர்ப்பத்தின் கனியை உண்டு பண்ண கிருபை செய்வீராக ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. சோர்ந்து போய் இருக்கிற அந்த சகோதரி உள்ளத்தை பாருங்க ஆண்டவரே. என் தேவனின் உள்ளத்தை தேற்றுவீராக, உள்ளத்துல பேசுவீராக. இசப்பா எத்தனை நாட்களாக வெட்கப்பட்டு, எத்தனை நாட்கள் துக்கப்பட்டு, எத்தனை நாட்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. உள்ளத்தை பாருங்க டேடி, உள்ளத்தை பாருங்க ஏசப்பா. கற்பத்தின் கனியை உண்டு பண்ண கிருபை செய்வீராக. ஒரு அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீ அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாளை தினக்கு நாளை தினத்தை உங்க சமூகத்தில் தருகிறேன் அப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய தேவைகள் இருக்குது ஆண்டவரே. அப்பா எல்லா தேவைகளும் நீர் சந்திங்க ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் போக்கில் வரத்துல பள்ளிக்கு போகும்போது வரும்போதும் அப்பா ஸ்தோத்திரம், வேலைக்கு போகும்போது வரும்போதும் தகப்பனே பாதுகாப்பை நீங்கள் தாங்க ஆண்டவரே. எங்கள் வண்டிக்கு முன்பாக நீர் செல்லுங்க ஆண்டவரே. அமர் தூதரை அனுப்பி பாதுகாத்து கொடுப்பீராக அப்பா. எங்கள் பிள்ளைகள் படிக்கும்போது ஞானத்தை நீர் ஊற்றுவீராக ஆண்டப்பா. அப்பா விளையாடும் போது நீர் பாதுகாப்பை தருவீராக அப்பா. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு வயதான அப்பா ஸ்தோத்திரம் அப்பா ஆச்சி தாத்தாக்கான சமூகத்துல வருகிற ராஜா அப்பா அந்த கடைசி காலங்கள்ல அப்பா தனித்து விடப்பட்டவர்களா மனதில் ஏங்கி கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. வேத வசனங்களை கொண்டு நீர் தேற்றுங்க. நீங்க அவங்க பக்கத்துல இருந்து அப்பா பிள்ளைகளா இருப்பீராக ஆண்டவரே. தனித்து விடப்பட்ட எண்ணம் இல்லாதபடி என் தேவன் ஆறுதல் செலுத்துவீராக, என் தேவன் ஆறுதல் செலுத்துவீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒவ்வொரு வாலிப பசங்களுக்காகவும் அப்பா பொண்ணுகளுக்கான சமூகத்துல வருகிற ராஜா அப்பா அந்த வாலிப பிரயாத்தை வீணாய் கழிக்காதபடி அப்பா தேவையில்லாத ஆண்டவரே ஸ்தோத்திர பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆகாதபடி என் தேவன் பிரித்து எடுப்பீராக, என் தேவன் பிரித்து எடுப்பீராக. ஸ்தோத்திரம். வாலிப பிரயாத்தை அப்பா பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை வாழ நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை வாழ நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. பின்வாங்காதபடி அப்பா தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமை ஆகாதபடி தகப்பனே எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. ஜெபத்துக்கும் அப்பா ஸ்தோத்திரம் வேத வாசிப்புக்கும் கீழ்ப்படிதலும் வளர நீர் கிருபை செய்யுங்க, நீர் கிருபை செய்யுங்க டாடி, நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீ அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி. லைவ்ல வரக்கூடிய உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்புங்க. தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். தேவன் நம்ம ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதிலை தருவார். எதற்காகவும் சோர்ந்து போகாதீங்க. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.